Welcome to flower queen channel. இன்றைக்கி தேங்காய் மாங்காய் சட்னி பண்ணிடலாங்க. தேங்காய் அரை மூடி எடுத்துருக்கேங்க. மாங்காய் அரைவாசி கட் பண்ணியிருக்கிறேங்க. அதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணியிருக்கிறேங்க. மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தேங்காயை போட்டுடலாங்க. அரை மூடி போட்டிருக்கேங்க. மாங்காய் வந்துங்க கோமாங்காயில் அரைவாசி போட்டிருக்காங்க. அதோடு நாம் தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் இதில் சேர்த்திக்கலாங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுடலாங்க. கருவேப்பிலையும் போட்டுடலாம். அதோடு நம்ம மிளகாய்ங்க 2 வர மிளகா 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பூண்டு போட்டிருக்கிறோங்க. 3 பல் பூண்டு, இஞ்சி, இதோட சால்ட்டு போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்களா? அரைச்சிட்டு வந்துட்டுங்க. இதை தாளிச்சு விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிடுங்க.